அண்ணா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
40,000 ரூபா.
கிடா. என்ன விசேஷம்ண்ணா? என்ன விசேஷம் வாங்கிட்டு?
ஆட்டுக்கு தான்.
ஆ, ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு தான்.
எந்த ஊர் கொண்டு போறிய?
ஆ, பனையங்குளம்.
எந்த ஊர் கொண்டு போறிய? மலையங்குளம்.
பனையங்குளம்.
பனையங்குளம். எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது 50,000 சொன்னாங்க.
ஆ, இந்த மாதிரி பெரிய கிடா போட்டால் தான் குட்டியும் இதே மாதிரி வருமா?
40,000 வாங்கிருக்கு. ஆமாம்
அதுக்காண்டி விலை கூட கொடுக்குறீங்களா?
ஆமாம்.
ஓ சரி சரி.
சந்தை கிராக்கிங்க.
அப்படியா? கோயில் கொடை நல்லா கிராக்கி.
ஆடி மாதம் 40,000 ரூபா.
40,000 ரூபா.
ஆ
50,000 சொல்லி 40,000 வாங்கிருக்கு.
40,000 வாங்கிருக்கு.
நடக்கும்லாங்க.
ஆடி மாதம் கூட அவ்வளோதான் கிராக்கியாக இருக்குது.
ஆ ஆ
பொட்டி கிராக்கியாக இருக்குது.
9 ரூபா விட்டு சீட்டு வாங்கி 9 கிலோ இருக்குமா 10 கிலோ இருக்குமா? கோதிரை கூப்பிட்டு கோதிரை வேணும் சொல்லணுமா?
ஏம்மா எவ்வளோ வாங்கினீங்கண்ணா?
11,200.
கிடா
கிடாய், வெள்ளாட்டம் கிடாய், நாட்டு கிடாய்.
எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட்டு 12 கிலோ 12.5 கிலோ இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். கிடாய் விலை ரொம்ப கூடுதல். ஆடி மாதம் கோயில் கூட
1000 ரூபா விழுதா?
1000 ரூபா கரையும் உங்களுக்கு. எங்களுக்கு கறிக்கடை நடத்த முடியாது, கட்டுப்படி ஆகாது.
கட்டுப்படி ஆகுமா?
கட்டுப்படி ஆகாம தான் இந்த வியாபாரத்தை பார்க்கும். நீ வந்து பேசு, எத்தவா நீ பேசு.
எங்கே எந்த ஊருக்கு கொண்டு போறீங்க?
இது இப்போ பாளையங்கோட்டை அருகே புதுமனை என்ற பர்கிட் மாநகரம்.
புதுமனை. சரி.
வரணும், என்ன வரலன்னா உங்களுக்கு போன் அடிப்பேன். போன்.
என்ன அண்ணா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இது 22 சொன்னார்.
ஆ,
இப்போ அந்த ஆடிக்கு மூணாவது வெள்ளினால விலை அதிகமாக இருக்குது. இது 17 ரூபாய்க்கு இருக்குது.
17,000க்கு வாங்கியிருக்கு.
16.
எத்தனை பல்லுண்ணா?
இது எத்தனை பல்லு? ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. கோயிலுக்காண்ணா?
கோயிலுக்கு தான், சிவலப்பேரி.
கோயிலுக்கு கருத்த கிடா.
கருத்த கடை, சிவலப்பேரி.
ஆ, எந்த ஊர் கோயில்ண்ணா?
இது இடையங்குளம், களக்காடு பக்கத்தில்.
ஆ, என்னைக்கு கோயில் கொடை?
இப்போ வர வெள்ளிக்கிழமை, வர நாள் 3 நாள் இருக்குது வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. பெரிய கொடையா?
பெரிய கோயில்.
ஆ, ஏன்னா இங்கே அடிக்கடி வந்து வாங்கிட்டு போகிறாங்களா, அதான் கேட்டேன்.
அதான் இப்போ கொஞ்சம்
போன வாரம் வந்து வாங்கிட்டு போனாங்க, அதான் கேட்டேன்.
ஆமாம், ஆ இருக்கும்.
நிறைய கிடா வெட்டுவாங்களோ? ஆ சரி. ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
ரேட்டு கூடுதலாக தான் இருக்குது. ஏன்னா அந்த கடைசி வெள்ளி கடைசி இதுனால ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது.
ஆ, வாங்கி தான் ஆகணும்.
வாங்கி தான் ஆகணும்.
கோயிலுக்கு நல்ல கிடா, ரேட்டு பார்க்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம், பார்க்கக்கூடாது.
கட்டையை நெட்டியை முடிச்சிட்டியா?
ஆமாம்.
வாங்கினீங்கன்னா இந்த கிடா
எது? இந்த ரெண்டு இந்த கிடாய 14,000.
14,000. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
ஒரு 15 கிலோ வெயிட் இருக்கும்.
ஆ, பல்லு?
பல் போடல.
ஆ, வழக்கு வாங்கிட்டு போறீங்களா?
நம்ம நாட்டுக்கு இல்லை, கசாப்பு தான்.
ஆ, கடைக்கா?
கடைக்கு வாங்கிட்டு போகிறோம்.
எந்த ஊருக்குண்ணா?
இது உடன்குடி.
உடங்குடி. அங்கேருந்து வரையில ரேட்டு கூடவா குறையவா?
இன்னைக்கு விலை கொஞ்சம் கம்மி தான்.
கம்மி தான், வாங்கும்படியாக இருக்குது.
ஆமாம், வாங்க முடியாது.
ஆ, கோயிலுக்குன்னு விலை ஏறல.
இன்னைக்கு வியாபாரம் அதிகமாக வந்துருக்குல்ல, வாங்குறதுக்கு ஆளுக்கு கம்மியாக வந்துருக்கு,
ஆ, ஓ சரி, அதனால இன்னைக்கு லாபம்தான்.
லாபம் தான்.
6000.
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா இது?
6000த்துக்கு கேட்க தர மாட்டேக்காரு.
அது எப்படி தருவார்?
ரூபான்னு சொன்னாங்க. இந்த வாரம் விலை குறைஞ்சிட்டு
எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
20 ரூபா. 20 ரூபா.
20,000.
நம்ம 20,000 20,000 20,000.
ஆ, அப்படியாண்ணா?
ஆமாம், கிடாய் பெரிய கிடால ராய் கிடாய், நல்லா நிமிந்த கிடாய்.
ஆ, ஆமாம், விலை குறைய சொல்கிறீங்கள.
ஆட்டுக்கு ஆகும், ஆட்டுக்கு ஆகும். அது இவ்வளோதான். விலை என்ன குறைச்சது? இன்னைக்கு ரேட்டு இப்படி தான்.
ஆ, 20,000.
ஆமாம்,
எத்தனை பல்லுண்ணா?
4 பல்லு.
4 பல்லு.
ஆ
இது வந்து ஆட்டுக்கு போடக்கூடிய கடை.
ஆமாம், ஆட்டுக்கு போடக்கூடாது கிடாய்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கோலசமுத்திரம்.
கோபாலச்சந்திரன். செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
82 20 420 390.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு ஃபோனில்.
11 ரூபாய்க்கு காலையில கேட்டாங்க, வாங்காட்டாங்க.
நானே கேட்டு இந்த காலையில 11 காலையில கேட்டேன்.
ஆ, இல்லை இல்லை, எவ்வளவு தெரியும்?
400 கிடைச்சிருந்தா 150 கிடைக்கும்.
கொண்டு 11 ரூபாய் கொண்டு போங்க.
அது எதுக்கு 50 கொடுக்கணும்ட்டு
இல்லை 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 மெட்டப்ப
நான் சொல்ற மாதிரி 50 ரூபா தந்து போ. குடிங்க குடிங்க குடிங்கண்ணா குடிங்க.
இவ்வளோ அடிச்சுட்டா வேண்டாம்னு விட்டாங்க. நான் எனக்கு தோது
ஏன்னா வசப்படானா வசப்படானா
என்னென்ன செய்யணும் குடிங்க.
ஏன்னா
ஏன்னா கீழே வந்தாச்சு. 13 சொல்லி 11 1500 கொடுத்தா இதுக்கு மேலே
அப்போ எனக்கு எங்கே வந்து சம்பாதிச்சு குலசிக்கு வந்துட்டு நேராக ராதாபுரம் போய் ஒரு ஆளை ஏற்றிட்டு அன்னைக்கு அந்த செவ்வாய்க்கிழமை.
கீழே வந்தாச்சு. ஏன்னா வராதுண்ணே, வராது, என்ன கட்டாது, என்ன கட்டாது.
குடிங்க.
ஏன்னா 11 ரூபா தாண்டம்ல முடிஞ்சு முடிச்சா முடிஞ்சு முடிச்சா என்ன நானும்
என்னண்ணா பேசுறீ? 11 சொல்றியா 11 சொல்றியா? என்ன ஒரு நிலையில நீங்க நின்னு, நான் ஒரு நிலையில நிக்கிறேன்.
நான் 11 கிடா தரேன்னு சொன்னா, 11 சொன்னா, 11 11 சொன்னா நீ எவ்வளோ தரங்க?
11 சொன்னியா? 11 சொன்னியா நீங்க?
கிடா இல்லைண்ணா போயிட்டான். 11 காலையில கேட்கான்னு சொல்றேன், கொடுக்க மாட்டேங்க.
நான் 11 எழுதணும் விடுங்க. நான் அப்படிதான் அப்படி சொல்லி ஏமாத்து தேவையில்லாத பேச்சு.
13 ரூபா சொல்லி
நான் 11 கேட்காத கொடுக்காம இருக்கேன்.
தர விருப்பம் இருக்கா இல்லையா?
ஏன் இதை நம்பர்னா விடுங்க, எனக்கு விடுங்க.
தர விருப்பம் இருக்கா இல்லையா?
விருப்பம் இருக்குதான் செய்யுது. விருப்பம் விக்கி தான் வச்சிருக்கேன். நட விட வச்சிருக்கோம், விக்கி தான் வச்சிருக்கோம். நீ கேட்க மாட்டேன், கேட்க முடியல. அதான் 11 தாங்க ஓச்சு வாங்கின வெளியே வரலன்னு சொன்னா கேட்க மாட்டேங்க.
இது எப்படி நடக்குதா?
நான் திருப்பி திருப்பி அவர்கிட்ட 11 கேட்டாச்சு.
சீட்டு இருக்கா? சீட்டு கொடு.
2 3 திருப்பி திருப்பி கேட்காது. இப்போ நட்டத்தான் கிடா விற்கேன்.
நல்லா சூடி எடுங்க. நெட்டில் போடணும்ல.
எவ்வளோக்கு முடிச்சியா?
11 13 சொன்னாரு,
11,000. எங்கே கொண்டு போறிய பாய்?
மேலே
என்ன விசேஷம்?
சும்மா வீட்டுக்கு தான் வளர்ப்பு.
வீட்டுக்கு. கறி எவ்வளோ விழும் பாய்?
13 கிலோ விழுங்காப்புல, 12 விழுந்தாலும் தங்கம் தான்.
ஆ ஆ லாபமா?
லாபம்லாம் இதை பார்க்க வேண்டிய இல்லை.
ஏன்னா இது எத்தனை கிலோ தெரியுமா? 13 கிலோ வச்சு பாருங்க, 900 படி கிலோ வச்சு பாருங்க. அவர் 11 ரூபா கொடுத்துருவாங்க. நான் 14 கிலோ இருக்கணும், ஒரு கிலோ குறைச்சே பார்ப்பேன்.
சரி சரிண்ணா,
ஏன் அவர் பாக்குறாரு, விடுங்க. பேசி முடிச்சேன்னா விடுங்க. அண்ணா
இல்லை அதுக்கு உனக்கு தான் வைக்கான்.
சரி சரி
சரிண்ணே, சந்தோஷம்.
நான் உனக்கு அதுக்காக சொல்லி எனக்கு தேவைப்படுங்க அப்படி இல்லை.
சரிண்ணா, திருப்தியாக இருக்குங்கண்ணா.
இல்லை நான் இப்போ கிடா வேணும்னு நடந்தா வைக்க. ஏன் தெரியுமா? காலையில் விற்றா தான் லாபத்துக்கு விற்கும். 11 ரூபாய்க்கு மேலே விற்றா தான் லாபம்.
சரி வரேன் வரேன்.
அது அதுக்கு என்ன செய்ய
சரி பார்ப்பேன்
ஆ
பார்ப்பேன் பார்ப்பேண்ணா.
11 ரூபாய்க்கு தான் கிரையம்.
ஆ ஆ
நெட்டில் 1 மணிக்கு வந்துடுமா?
ஆமாம்.
சரிண்ணா பார்ப்போம்.
ஆ சரி.
என்ன பாருங்க, வெளியே பாருங்க.
பல் சேர்ந்துட்டு
பேட்டி எடுத்து பேட்டி எடுத்து வாங்க போறோம். போறாங்க செல்ல வருது ஆட்டுக்கார மாதிரியே இந்த வேலையா அப்படிங்க. அப்படியே அவன் பொழைச்சு போறான் ஆட்டுக்காரன்.
அண்ணா எவ்வளோ சொன்னியா?
ஏன் அவன் பொழைக்க விட மாட்டேங்க.
அண்ணா இது கிடா எவ்வளோ சொன்னியா?
கிடா 20,000.
20,000. பல்லு?
ஆ பல்லு 8 பல்லு போட்டு அது கடை.
பல்லு. ஆ இது ஆட்டுக்கு போடக்கூடிய கிடாவா?
ஆ ஆட்டுக்கு போடலாம், கடை ஆட்டுக்கு போடலாம், கறிக்கு போடலாம்.
ஆ வெயிட் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
ஆ வெயிட்டு குறைஞ்சது கிலோ முழு எடைக்கு 50 கிலோக்கு மேலே வரும்.
ஓ சரி.
55 கிலோ வரும். கறினா ஒரு 27 கிலோ கறி வரும்.
இன்னைக்கு அவ்வளோ விலை இல்லை.
எல்லாம் இருந்தா என்ன செய்ய முடியும்? ஓ எல்லாம் சோசா உட்காந்து சாப்பிட முடியாதுல்ல. ரெண்டு மிதிப்பட்டு காலில் ஆடிப்பட்டு ரத்த குறை மட்டும் தான் விற்க முடியும். கிடா வைக்கணும். இவ்வளோ பேர் கிடாலாம் விற்கிறது ரத்த குறை மட்டும் தான் விற்க முடியும்.
1000 ரூபா கிடைக்கணும், எல்லாம் வாங்கி தான் ஆகணும்.
1000 ரூபா கிடைக்கிற பற்றி இல்லை, 1000 ரூபா போகும்.
ஆ
அப்பவும் ரத்த குறை போடுவோம், ரத்த குறை மட்டும் தான் விற்க முடியும். அந்த மாதிரி தான் கிடா கட்டுறதை காமிக்க பாருங்க. 20 ரூபாய் கிடா வேலை சொல்கிறேன், கேட்க மாட்டேக்கான்.
எவ்வளோக்கு வாங்கினீங்க?
20 ரூபான்னு வாங்கினோம்யா.
20,000.
20,000. ரெண்டு மாதிரி 20,000. வேலையாட்டு ஒரு மாதிரி சும்மா அடிங்கண்ணே.
ஒரு மாதிரி ஒரு மாதிரி.
ஒரு மாதிரி
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு 23 கிலோ இருக்கும்.
ஆ, பல்லு என்ன விசேஷம்ண்ணா?
பல்லு 4 பல்லு. இது கோயில் கொடைக்காண்டி வாங்கியிருக்கோம்.
கோயில் கூட எங்கே?
எங்கள் அகரத்தில்.
என்னைக்குண்ணா?
இது வார செவ்வாய் போய் அடுத்த இன்னைக்கு கால் நட்டுறாங்க.
கடை அப்படியா?
இன்னைக்கு கால் நட்டுறாங்க.
ஆ சரி சரி.
ஆமாம்,
ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
கூடலாம் இல்லை, பரவாயில்ல.
குறை வாங்கலாம்.
நியாயமான ரேட்டு தான், நியாயமான ரேட்டு.
கோயில் கொடைக்குன்னு ரேட்டு கூடலை.
கூடலைன்னா நாங்கள் கடைக்காரங்க, எங்களுக்கு பார்த்தா நாங்கள் ஒரு ஆள்கிட்ட இப்போ நாளைக்கு எங்ககிட்ட அவங்க ஒரு வியாபாரம் வாங்கணும், அதனால பார்த்து வாங்கணும்.
ஆ, அதனால் இவ்வளோ கொடுக்கலான்னு உங்களுக்கு தெரியும்.
கடைக்காரங்கன்னா இப்போ 23 ரூபா 20 தெரியும்.
ஆ ஆ
கூட 4 ரூபா வச்சு விற்று போடுவோம், வாங்கிடுவாங்க. ஏன்னா மாதிரி நல்ல உயரம் தரம் இருக்குது, பார்க்க சவையில் கட்டினாலும் பொருத்தமாக இருக்கும், பந்தலில் கட்டுறது கோயிலுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம், கோயிலுக்கு ஏற்ற கிடா. ஆ
அதை பற்றி ஒன்றும் இல்லை.
அகர் என்ன அது எவ்வளோ சொன்னீங்க?
அந்த கடை 36 இருக்குண்ணே.
36,000.
ஆ,
பல்லு
6 புல்லு.
6 பல்லு.
ஆ
கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போவாங்களா?
ஆமாம், கோயில் உடைக்கு தான் கொண்டு வந்திருக்கோம்.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
அது 40 கிலோ இருக்கும்.
40 கிலோ.
ஆ,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
நாங்கள் ஆழமாக பக்கம் கொண்டு வரோம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
73 97 09 64 86.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம். இன்னும் ரெண்டு.
நீங்கள் சொல்ல என்ன எவ்வளோக்கு வாங்கியிருக்கியா?
தம்பி நீ பேசியா? அருணா நீ பேசியா?
என்ன எவ்வளோக்கு வாங்கியிருக்கீன்னு மட்டும் சொல்லுங்கள். ஆ,
சும்மா சொல்லு. 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லு.
எவ்வளோண்ணே? எவ்வளோ?
12,000.
12,000. ஒத்த மரம்.
இது ஒத்த மரம் இல்லை, கலர் தான்.
ஆ ஆ
வெள்ளையும் வெள்ளை போர் கரும்போர் கரும்போர் கரும்போர்.
பன் ஆ ஆ ஆ ஆ கோயிலுக்காண்ணா?
ஆமாம், கோயிலுக்கு கூட நாங்குநீரில் கூட
எங்கே கூட? அப்படியா? என்னைக்குண்ணா?
இன்னைக்கு கூட என்ன வேணும்?
ரேட்டு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல, கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
ஆ
இன்னைக்கு ஒரு 1000 ரூபா கூடுதல் தான்.
ஆ எவ்வளோ கொடுத்தியா?
12,500.
12,500. கிடா எவ்வளோண்ணா சொல்றியா?
22 ரூபா சொல்கிறேன்.
22,000. பல்லு
ஆ, பல் போடலன்னு போடலாம்.
இன்னும் போடல, இன்னும் வளரும்.
இது இன்னும் வளரும், டபுள் வளரும்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது திருக்கணங்குடியில்
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
18,000 கேட்காங்க.
கொடுக்கல.
ஆமாம், நிற்கி நிற்கி 10,000 முன்ன முன்ன இருக்கும்.
கூட 2 ரூபாய்க்காண்டி நிற்கிறீங்களா?
செங்கடா 23,000.
3 ரூபா சொன்னேன்.
கோயிலுக்கு ஏற்றதா?
ஆமாம், கோயிலுக்கு நல்ல கடாய்.
ஆ, பல்லு?
பல்லு 2 பல்லு.
ஆ, வெயிட்டு?
ரேட்டு 20 கிலோ இருக்கும் கடாய்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க?
24 ரூபா சொன்னேன். 24 சொல்லி இப்போ 22 தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எவ்வளோண்ணா? ஆ
17 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
ஆ,
18 ரூபானா கொடுத்துடலாம்.
18,000.
ஆமாம், 18 ரூபானா கொடுக்கலாம் கடாய்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
88 70 96 01 62.
இந்த மாதிரி கோயில் கிடா வேணுன்னா வாங்கிடலாம்.
ஆமாம், சுத்தமான செங்கடா, சுத்த கருப்பு கடா, அடிவத்து கருவா, எந்த கோயிலுக்குனாலும் கடா கிடக்கும். நம்மகிட்ட எப்போதுமே கடா கிடக்கும்.
நீங்கள் என்ன குட்டி ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி 12 ரூபா.
12,000. என்ன குட்டிண்ணா இது?
பொட்டுக்குட்டி.
பொட்டு குட்டி. எட்டயபுரமா?
என்ன?